الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ادعوني أستجب لكم، إلى آخر آية. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء دخول عبادة، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وقطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அகிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய மகத்துவத்தை, சிறப்பை, மகிமையை, மேன்மையை அறிந்து புரிந்து தெரிந்து வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேர்கள் மீதும் இறைவா உன் அருளை எங்களுக்கு இந்த உலகத்தில் வழங்கிடுவாயாக. நாளை மறுமையில் உன்னுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய பட்டியலில் எங்களையும் சேர்த்திடுவாயாக. வாழும் காலத்தில் நோய் நொடிகளிலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அதற்கு தகுந்த வழிகளையும் இறைவா எங்களுக்கு அமைத்து தருவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, நாம் பார்க்கின்ற பொழுது உலகத்திலே பெரிய பெரிய கஷ்டங்கள், சிரமங்கள், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வீர்கள், என்ன செய்ய வேண்டும்? அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
நம்முடைய சிரமங்கள், அந்த சிரமங்கள் குடும்பத்தில் ரீதியாக சிரமங்களாக இருக்கலாம், அல்லது ஊரு ரீதியாக சிரமங்கள் இருக்கலாம், அல்லது நாடுகள் ரீதியாக சிரமங்கள் இருக்கலாம். ஆக எந்த சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்களை நீக்குவதற்கு நம்முடைய மார்க்கம் என்ன வழிகளை வழிமுறைகளை சொல்லி இருக்கிறது என்று நான் பார்க்கின்ற பொழுது நிறைய செய்திகளை நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. சகர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்களில் ஒருவர். அவர்கள் பார்க்கின்ற பொழுது பெரும்பெரும் வியாபாரிகளில் அவர்களும் ஒருவர்கள். அப்ப அவர்களிடத்தில் ஏனைய சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் கேட்டார்கள், சகர் அவர்களே, நீங்கள் வியாபாரத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறீர்கள், பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்? ஏனென்று சொன்னால், நான் பார்க்கின்ற பொழுது வியாபாரம் தொழில் எல்லோரையும் கை தூக்கி விடுவது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தொழில் வியாபாரம் உங்களை மேலோங்கி வைக்கிறது, பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்களாம், நான் வியாபாரத்திற்காக என்னிடத்திலே பணி செய்யக்கூடிய அந்த ஆட்களை அனுப்புகின்ற பொழுது, வியாபார சரக்குகளை கொடுத்து அனுப்புகின்ற பொழுது அதிகாலை நேரத்திலே தான், காலை நேரத்திலே தான் வியாபார சரக்குகளை கொடுத்து வியாபாரம் செய்வதற்காக அனுப்புவேன். அப்படி அந்த நேரத்திலே வியாபாரத்திற்காக தொழிலுக்காக என்னுடைய வேலை செய்யக்கூடிய ஆட்களை அனுப்புவதின் பரக்கத்தினால் நான் பொருளாதாரத்திலே பரக்கத்தை அடைந்திருக்கிறேன், வியாபாரத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறேன். அப்ப மற்ற தோழர்கள் விடவில்லை, மீண்டும் மீண்டும் கேட்டார்கள், அதிகாலை நேரத்திலே வியாபார சரக்குகளை கொடுத்து வியாபாரத்திற்காக அனுப்புவதன் மூலமாக எப்படி பரக்கத்து என்கின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழி உங்களுக்கு தெரியாதா? என்ன சொன்னார்கள்? அல்லாஹும்ம பாரிக் உம்மத்தி, இறைவா என்னுடைய உம்மத்தினர்களுக்கு உம்மத்தி அதாவது பரக்கச் செய்வாயாக, ஃபீ புக்கூரிகா அதிகாலையிலே பரக்கச் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் பாரிக் உம்மத்தி ஃபி புக்கூரிகா, அதிகாலை நேரத்திலே என்னுடைய சமுதாயத்தினர்களுக்கு அந்த நேரத்தை பரக்கச் செய்வாயாக என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப பரக்கத்து பொருந்திய பரக்கத்தை தரக்கூடிய அந்த புனிதமான நேரத்தில் நான் வியாபாரம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா பரக்கத்தை தந்திருக்கிறான்.
அப்ப இந்த நேரம் பரக்கத்து அடைவதற்கு காரணம் என்ன? அண்ணல பெருமானார் அவர்கள் செய்த அந்த துவா, துவாவினுடைய வெளிப்பாடாகத்தான் அதிகாலை பரக்கத்தான நேரம். அந்த பரக்கத்தான நேரத்தில் இன்னைக்கு நான் பார்க்கின்ற பொழுது மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்வதற்கு எந்த நேரங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அண்ணலம் பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? ஆம், சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நாடினால், மனதிலே நினைத்தால், நீங்கள் ஈமான் உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, தக்குவா உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் நல்ல காரியத்தை செய்வதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் அதிகாலை நேரம். இது நாம் சொல்லவில்லை, அண்ணலம் பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் மட்டுமல்ல, அந்த நேரத்திற்காக பிரத்யேகமாக துவாவும் செய்திருக்கிறார்கள். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது துவாவின் மூலமாக பரக்கத்து ஏற்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு உரையாடலை உரையாடுகிறார்கள். இறைவா, பெரும் பெரும் விஷயங்கள் காரியங்களுக்காக உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், நீதான் நீக்கக்கூடியவன், என்னுடைய கஷ்டங்கள் சிரமங்களை எல்லாம் நீக்குவதற்கு சக்தி பெற்றவன் நீதான், உன்னை தவிர வேறு யாரும் நீக்க முடியாது. ஆனால் அந்த கஷ்டங்களை எல்லாம், பெரும் பெரும் கஷ்டங்களை எல்லாம் உன்னிடத்திலே தான் கேட்குகிறோம், அந்த கஷ்டங்கள் சிரமங்களை எல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கிறாய், உண்மைதான். ஆனால் சிறு சிறு செய்திகளுக்காக, சின்ன சின்ன கஷ்டங்களுக்காக உன்னிடத்துல கேட்பதற்கு வெட்கமாக இருக்கிறது. எப்படி சின்ன சின்ன காரியங்களை கேட்பதற்கு உன்னிடத்திலே வெட்கமாக இருக்கிறது என்று மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் உரையாடுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், உதுஊனி, என்னிடத்துல கேளுங்கள், சின்ன காரியமோ அல்லது பெரிய காரியமோ எதுவாக இருந்தாலும் உதுஊனி, என்னிடத்துல கேளுங்கள், அஸ்தஜிபுலக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் அதை நீக்குகிறேன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறான். நான் பார்க்கின்ற பொழுது ஒரு ஊசி தேவை அப்படின்னு சொன்னா அந்த ஊசி எங்குக்கு இருக்கும், எந்த கடைக்கு இருக்கும் என்று சொன்னால் ஒரு கடையில இருக்கும். அந்த கடையில போனா ஊசி வாங்கலாம் அப்படின்னு நாம நினைச்சிருக்கோம். ஆனா ஒரு அற்பமான வஸ்து தான். ஆனா அல்லாஹ்விடத்திலே நாம் ஏன் கேட்க வேண்டும்? கடைக்கு போனா ஊசி கொடுக்க போகிறார்கள், நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த ஊசியை வாங்க போகிறோம். ஆனால் நாம் என்ன நினைப்போம்? ஒரு அற்பமான விஷயம் தானே, ஏன் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று எண்ணுவோம். ஆனால் அந்த ஊசி வாங்குவதற்காக நாம் செல்கின்ற பொழுது அந்த கடை மூடப்பட்டிருக்கும்.
அப்ப என்ன செய்வ? இந்த ஊரில் அந்த கடைக்கு போனால் தான் ஊசி வாங்க முடியும், நாளைக்கு வாங்கிக் கொள்ளலாம். ஏன் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பெறுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு அலைச்சலை விட மாட்டார். செருப்புவார் அருந்து விட்டது, சாதாரண விஷயம்தான். ஆனால் இதற்கு ஏன் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று நாம் நினைத்து இறைவனிடத்தில் கேட்காமல் செருப்பு தைப்பதற்காக நாம் போனால் அந்த தைக்கக்கூடியவன் இல்லாமல் ஒரு கிலோமீட்டர் அல்ல, பல நேரங்கள் பல தூரங்கள் அல்லாஹ் தஆலா அலைய விடுவான். உப்பு என்பது சாதாரணமான ஒரு அற்பமான வஸ்து தான். ஆனாலும் கூட அந்த உப்பு தேவை என்றாலும் முதலில் நீங்கள் கோரிக்கை வைப்பது இறைவனிடத்தில் தான் என்று அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்படி இருக்குகின்ற பொழுது துஆவின் மூலமாக அதாவது பெரிய பெரிய மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். பிரார்த்தனையின் மூலமாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். எப்படிங்க அந்த துஆ எப்படி செய்ய வேண்டும் என்ற முறைகளையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எப்படி உதுஊனி என்னிடத்தில் கேளுங்கள், எப்படி என்று சொன்னால் ஹௌஃபன் பயந்தவர்களாக, ஒரு அதிகாரிடத்திலே ஒரு பிரமாண்டமான ஒரு பெரிய ஒரு பதவியில உள்ளவரிடத்திலே கேட்கின்ற பொழுது பேசுகின்ற பொழுது எப்படி நீங்கள் பேசுவீர்கள்? சாதாரண நண்பரிடத்தில் பேசுகின்ற பொழுது எப்படி பேசுவீர்கள்? ஒரு அதிகாரிடத்தில் பேசுகின்ற பொழுது எப்படி உங்களுடைய பேச்சு இருக்கும்? அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்கின்ற பொழுது ஹௌஃபன் பயந்தவர்களாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வையுங்கள். அதே நேரத்தில் அதாவது அதாவது பணிவோடு கேளுங்கள். அதாவது நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நான் தான் பெரியவன் என்ற அந்த அகங்காரத்தோடு பெருமையோடு கேட்காமல் பணிவோடு இறைவனிடத்தில் கேளுங்கள். ஆசையோடு கேளுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் எப்படி அல்லாஹ் நான் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையை அந்த தேவையை நிறைவேற்றி தருவான் அப்படின்னு ஒரு ஆசையோடு கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தஹௌஃபு தலர்ரு வ தமஉ என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப துஆவின் மூலமாக பல மாற்றங்களை இறைவன் ஏற்படுத்தக்கூடும். அந்த துஆவை இது போன்ற முறையில நீங்கள் என்ன செய்ய கேளுங்கள். என்னென்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது நான் பார்க்கின்ற பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, பெரிய மாமேதையா இருக்கீங்க, இன்றைக்கு மதரசாக்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதரசாக்கள்ல நீங்க எடுத்தீங்களாக்க அதிகமான கித்தாப்பு எந்த மதரசாவுல எந்த இமாமுடைய கித்தாப்பு இருக்குன்னு சொன்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி.
சட்டதிட்டங்கள் நிறைய பொதிந்த அந்த மார்க்க மேதை அவர்களுடைய சட்டதிட்டங்கள் அரபி மதரசாக்களில் பெரும்பாலும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கித்தாபும் இருக்கும், பாடங்கள் நடத்தப்படுகிறது. அந்த மாமேதை இடத்துல கேட்கிறாங்க, நீங்க இந்த அளவுக்கு சட்ட மாமேதையாக ஆனீர்களே, என்ன காரணம்? எல்லாம் அல்லாதான், அல்லாதான் எல்லாத்தையும் இருந்தாலும் அல்லாஹ் உலகத்திலே சில காரணங்களோடு தான் நடத்துகிறான். என்னங்க நல்லா தானாங்க இருந்தாரு, அவருக்கு அந்த வழி வந்துருச்சுங்க. நல்லா தானாங்க இருந்தாரு அந்த அதனால. அப்ப அல்லாஹ் உலகத்துல வந்து சில காரணத்தை கொண்டுதான் நடத்துகிறார், நடத்துபவன் அல்லாஹ். அப்ப அப்படி இருக்குகின்ற பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்க இந்த அளவுக்கு மாமேதையாக ஆனதற்கு என்ன காரணம்? அவங்க சொன்னாங்க, நான் செய்த துவா தான். என்ன துவா? அல்லாஹு மௌஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதிய என்ற நான் கேட்ட அந்த துவா தான் என்னை இந்த அளவுக்கு மாமேதையாக ஆளாக்கி இருக்கிறது என்று இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய வரலாறுகளில் பதிவு செய்வார்கள். அது மட்டுமல்ல, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஹதீஸ்களில் முதல் இடத்தில் இருக்கிறது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஹதீஸ் தான். அப்படிப்பட்ட இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பார்க்கின்ற பொழுது ஏழு வயசு வரைக்கும் பார்வையே இல்லை. பிறகு அல்லாஹ் பார்வையை கொடுத்தார், கொடுத்தது அல்லாஹ் தான். ஆனால் அந்த பார்வை வருவதற்கு காரணம் என்ன? காரணம் யார் என்று சொன்னால், அவர்களை பெற்ற புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பெற்ற தாய் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ தான் அவர்களுக்கு பார்வை வந்தது. எப்படிங்க? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தாய் என்னுடைய மகனுக்கு பார்வை இல்லை என்று அவர்கள் கேட்டதனுடைய அந்த துஆவுடைய பிரதிபலிப்பு அவர்களுக்கு பார்வை வந்தது. பார்வை வந்ததின் காரணமாக அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முதல் இடத்தில், ஹதீஸ்களில் முதல் இடத்தில் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு பெரிய ஒரு மாற்றம், உலகத்திலே கண் என்பது எவ்வளவு பெரியது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹு தஆலா துஆவின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறான். இது மட்டுமல்ல, நான் பார்க்கின்ற பொழுது ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். அந்த ஹாஜிகளுக்கு ஹாஜிகள் அல்லாஹு மக்ஃபிர் ஹாஜி வலிமன் இஸ்தகுஃபிர லஹு ஹாஜ், அதாவது ஹாஜிகளுடைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல, வலிமன் இஸ்தகுஃபிர லஹு ஹாஜ், ஹாஜி யாருக்காக துஆ செய்கிறார்களோ, பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ் தன்னுடைய விருந்தாளிக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம். அப்ப ஹாஜிகள் துஆ செய்தால் மற்றவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப துஆவின் மூலமாக, அந்த ஹாஜிகளுடைய துஆவின் மூலமாக என்ன மாற்றம் ஏற்படுகிறது? மற்ற மனிதர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்குகிறான் அந்த துஆவின் மூலமாக. இது மட்டுமா? வரலாறுகளில் துஆவின் மூலமாக ஏற்பட்ட வரலாறுகள் எண்ணற்ற வரலாறுகள்.
ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வரலாறு அறிந்தவர்கள் தான், வரலாறை தெரிந்தவர்கள் தான். நினைவுக்காக கொண்டு வருகிறேன். ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுல குழந்தை வேணும்னு சொன்னா கூட நாம நினைப்போம், யாருன்னா இவருக்கு குழந்தை கொடு அப்படின்ட்டு. தள்ளாத வயதில, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா கபருக்கு செல்லக்கூடிய வயசுல, எப்படிங்க, அதாவது மலடியாக அவர்களுடைய மனைவி ஆயிட்டாங்க, இவங்களும் தள்ளாத கிழவராக ஆயிட்டாங்க நபி ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க. இந்த தருணத்துல குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட ஒரு ஆள் அப்படி கேட்டா நாம என்ன நினைப்போம்? ஏண்டா கபருக்கு போகக்கூடிய தருணத்துல, கபருக்கு தயார் பண்ணக்கூடிய நேரத்துல நீ குழந்தைக்கு தயார் பண்ணணும்னு நினைக்கிறையே, கேட்போமா இல்லையா? அப்ப அதே போல ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் தள்ளாத வயது, முதுமை அடைந்த வயது, அவர்களுடைய மனைவியும் தள்ளாத வயதில் இருக்கக்கூடிய தருணத்திலே இப்ப அல்லாஹ் இடத்துல கோரிக்கை வைக்கிற துவா கேட்கிறாங்க, இறைவா எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு. என்ன செய்ய, நீண்ட வரலாறு. அப்ப அந்த தள்ளாத முதுமை அடைந்த அந்த குடும்பத்தார்களுக்கு ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். அவர்கள் கேட்ட துவாவின் பிரதிபலிப்பாக குழந்தையை கொடுத்தான். அப்ப உலகத்திலே நடைமுறையிலே பார்க்கின்ற பொழுது குழந்தை பெறக்கூடிய அளவுக்கு உடல் தாக்கத்து இல்லாத நேரத்திலும் கூட துவா கேட்குகின்ற பொழுது அல்லாஹ் வந்து மனிதர்களால் வழங்க முடியாது. ஆனால் மனிதர்களுக்குத்தான் காரணங்கள் வேண்டும், காரியங்கள் வேண்டும். அல்லாஹ்வுக்கு வயதானவன், சிறு வயது உள்ளவன் என்ற காரணம் தேவையில்லை என்பதற்காக வயது முதிர்ந்த அந்த ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்கள் கேட்ட துவாவின் பரக்கத்தால், அவர்கள் கேட்ட பிரார்த்தனையின் பரக்கத்தால் அல்லாஹ் என்ன செஞ்சார்? குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பத்ர் போர் நடப்பதற்கு முன்பு அல்லாஹ் இடத்தில் துஆ கேட்கிறார்கள். துஆ கேட்கிறாங்க கேட்கிறாங்க கண்ணீர் விட்டு கேட்டுட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஏன் அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, இறைவா இந்த பத்ர் போரில் இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை நீ தரவில்லை என்று சொன்னால் ஒரு இஸ்லாமியனையும் பார்க்க முடியாது, ஒரு இஸ்லாமியனும் வாழ முடியாது. அப்ப அந்த இஸ்லாம் என்பது முடிவு பெற்றுவிடும், இஸ்லாமியர்கள் வாழ முடியாது, உன்னை அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்று சொல்லி கதறி துஆ கேட்கிறார்கள் சஜிதாவிலே.
யாருங்க? அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் துஆ கேட்கிறார்கள், துஆ கேட்கிறார்கள். அதாவது அல்லாஹ், அதாவது அல்லாஹ்வே கருணை உடையவனாக இருக்கக்கூடிய அந்த கருணை உள்ளவன் என்ன செய்தான்? அவர்கள் கேட்ட துஆவினுடைய பிரதிபலிப்பு. அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு வெற்றியை கொடு, வெற்றியை கொடு என்று சொன்னா இன்னைக்கு நாம நினைக்கிறோம் பரீட்சை எழுதக்கூடிய தருணத்தில நான் முதல் மாணவனாக வர வேண்டும் என்று சொன்னால் நான் அதற்கு தகுந்த உழைப்பு என்னிடத்துல இருக்கணும் இல்லைங்களா? நான் பரீட்சை எழுதுறேன்னு சொன்னா எழுதக்கூடிய தருணத்துல முதல் மாணவனாக நான் வர வர வேண்டும் என்று சொன்னா அதற்கு தகுந்த என்னிடத்துல உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லைன்னு சொன்னா முதல் மாணவனா வர முடியுமா? வர முடியாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மகத்தான வெற்றியை கொடுங்கிறாங்க. வெற்றிக்கு தகுந்த வழிகள் எதுவுமே இல்ல, வாழ் பலம் இல்ல, ஆள் பலம் இல்ல, எந்த பலமும் இல்ல, எப்படி வெற்றியை கேட்கிறது? அண்ணா பெருமானார் அவரை கேட்கிறார்கள், எதிர் அணியில ஆள் பலம் இருக்கு, வாழ் பலம் இருக்கு, எல்லா பலமும் இருக்கிறது, எதை வச்சு கேட்கிறாங்க? அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல உள்ள மக்களுக்கு தான் காரணங்கள் வேண்டும், காரியங்கள் வேண்டும். அல்லாஹ்வுக்கு காரணம் தேவையில்லை, வாழ் பலம் தேவையில்லை, ஆள் பலம் தேவையில்லை, எண்ணிக்கை குறைவு கூடு தேவையில்லை. கேட்டார்கள், அழுது அழுது துஆ கேட்டார்கள். என்ன நடந்தது? அந்த பத்ர் போர்ல மகத்தான வெற்றி, துஆவின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த மகத்தான வெற்றி. அன்பிற்குத்தானவர்களே, அப்ப அதே போல நான் பார்க்கின்ற பொழுது ஜூன் நாலாம் தேதி அல்லாஹ் ஒரு மகத்தான ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும், கொடுப்பான். கொடுப்பதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அன்பிற்குத்தானவர்களே, நான் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்களா இல்லையா? என்ன துஆ செஞ்சாங்க? யா அல்லாஹ், இந்த இஸ்லாத்திற்கு அபூ ஜஹல் உமர், என்னங்க நல்ல செய்தியை ஞாபகம் வச்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் அபூ ஜஹல் உமர் இந்த ரெண்டு பேரில் ஒரு நபர் இஸ்லாத்திற்கு வரவை. எப்படிப்பட்டவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா? எப்படிப்பட்டவங்க? இந்த இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அதாவது அவர்களை ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்க வேண்டும், அவர்களை சாகடிக்க வேண்டும் என்று அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கங்கணம் கட்டி ஒரே வெறியோடு அலைந்த அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லையா? இஸ்லாத்தை தழுவக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கவில்லையா? எப்படி கொடுத்தான்? அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ. அப்ப மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்ல. எப்படி அபூஜஹல் எதிரியாக இருக்கிறார், உமர் ரொம்ப எதிரியாக இருக்காங்க.
எப்படி வருவாங்க? இஸ்லாத்தையே இல்லாமல் ஆக்கலும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தினான். அப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் வர வைத்தான். அப்ப காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த துஆ. ஆகையினால் நாம் கேட்குகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே நாம் அனுதினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இறைவா இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடு. இந்த நாடு இந்திய நாடு, அதாவது இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் நடக்கக்கூடிய நாடு. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி என்று அதாவது உறவோடு வாழக்கூடிய இந்திய நாட்டிலே, இந்த திருநாட்டிலே இறைவா அந்த உறவுகளோடு வாழக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாளர் அமை. இறைவா எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் பரவாயில்லை, இறைவா அந்த ஆட்சியாளர்களுடைய மனசை மாத்து. எப்படி மாத்து? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனசை மாத்தவில்லையா? மாத்துவதற்கு சக்தி பெற்ற பெற்றவனாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட சக்தி பெற்றவனே, ஆற்றல் பெற்றவனே, வல்லமை பெற்றவனே, இந்த திருநாட்டிலே வரக்கூடிய வாழக்கூடிய எல்லா மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும், சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் தான் அப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். என்ன ஆயுதம்? அந்த துவா என்ற ஆயுதத்தை நாம் அனுதினமும் கேட்க வேண்டும். தொழுகைக்கு பின்பு, அதாவது என்னென்ன நேரங்கள் இருக்கு அத்தனை நேரங்கள் இறைவா இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை கொடு. அதாவது எந்த மக்களுக்கும் இடையூறு செய்யக்கூடிய, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல எல்லா மதத்தினர்களையும் அனுசரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாளர்களை கொடு என்று நாம் துவா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட துவா செய்வதற்கு கடமைப்பட்ட நேரமாக இருக்கிறது அன்பிற்குத்தானவர்களே. அது மட்டுமல்ல, நாமெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்களும் பார்க்கக்கூடிய, எப்படிங்க, பலஸ்தீனை நோக்கி எல்லா கண்களும் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த பலஸ்தீன்ல பார்க்கின்ற பொழுது மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள். இன்றைக்கு நான் பார்க்கின்ற பொழுது உண்டு அந்த உணவை அப்படி வைத்து விடுகிறோம். அறுசுவை உணவை உண்டு விட்டு அப்படியே வைத்து விடுகிறோம். ஆனால் அந்த உணவுடைய மகத்துவம் தெரியல, சிறப்பு தெரியல. உண்பதற்கு உணவு இல்லாமல், குடிப்பதற்கு நீர் இல்லாமல், அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் மக்கள். அது மட்டுமா, என்ன சூழ்ச்சி செய்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அரஃபா இருக்கிறதே, அரஃபாவிலே மக்கள் எல்லாம் அழுகுவார்கள். அரஃபா மைதானத்துல மக்கள் எல்லாம் அழுகுவார்கள். எதற்காக அழுகுவார்கள்? தங்களுடைய பாவங்களை நினைத்து அரஃபா மைதானத்திலே என்ன செய்வோம், மக்கள் எல்லாம் அழுகுவார்கள். இறைவா நான் செய்த தவறை மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று அரஃபாவிலே மக்கள் அழுகுவார்கள். ஆனால் ரஃபாவிலே பார்த்து, பலஸ்தீனில் உள்ள ரஃபாவிலே மக்கள் அழுகிறார்கள். எதற்காக? அந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் இறந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து இறந்திருக்கக்கூடிய, தங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த ரஃபாவில் இருக்கக்கூடிய மக்கள் அழுகிறார்கள்.
அப்ப அன்பிற்கு உரித்தானவர்களே, இப்படிப்பட்ட இந்த பலஸ்தீன் மக்களை ரஃபாவுக்கு வர சொல்லி, அங்க ரஃபாவுக்கு போனால் உங்களுக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சூழ்ச்சியாளன் அவன் என்ன செஞ்ச, சூழ்ச்சி செய்து மக்களை பூரா ரஃபாவுக்கு போக சொல்லி, பலஸ்தீன்ல உள்ள ரஃபாவுக்கு போக சொல்லி அங்கு சூழ்ச்சி செய்தான். அன்பிற்குத்தானவர்கள், அவன் நினைத்துக் கொண்டான் சூழ்ச்சி செய்வதில் நாம் கெட்டிக்காரன் என்று கிடையாது. வைதா மக்கரு மக்கர் அல்ல வல்லாஹு கைருல் மாக்கிரீன், சூழ்ச்சி செய்வனில் இறைவன் சிறந்தவன். ஆகையினால் அப்படிப்பட்ட அந்த பலஸ்தீன் மக்களுக்கு நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அன்பிற்குத்தானவர்களே, நாம் துஆ செய்தால் நிச்சயமாக இது போன்ற ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அல்லாஹ் ஏற்படுத்துவான். நாம் செய்ய வேண்டிய காரியம் காசு செலவழிக்க தேவையில்லை, நேரத்தை செலவழிக்க தேவையில்லை. இறைவனிடத்திலே இரு கரம் ஏந்தி, இறைவா இந்த நாட்டுக்கு வரக்கூடிய ஆட்சியாளர் நல்ல ஆட்சியாளரை கொடு. இந்த பலஸ்தீன் மக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், சிறையில் அடைத்து அவர்களை சித்திரவதை செய்கிறார்கள், அங்கு நோய் ஏற்படுகிறது, இருந்தாலும் கூட அந்த நோய் ஏற்பட்டு சாகட்டும் என்று சொல்கிறான். அதாவது அல்லாஹ் அப்படி திருப்பி விட்டு எவன் சாகட்டும் நினைக்கிறானோ அவனை சாகடிப்பதற்கு அல்லாஹ் வழிகளை செய்வானாக என்று இறைவனிடத்திலே நாம் துஆ செய்வோம். இறைவன் இந்த நாட்டுக்கு, அதாவது இந்த இந்திய நாடு நல்ல விதமாக மக்கள் அந்நிய ஒன்னியமாக வாழ்வதற்கு இறைவா நீ அருள் புரிவாயாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.